வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளம். நண்பர்களே, இப்பொழுது பாவப்பதிவுகளும் போக்கும் வழிகளும் என்ற உயர்ந்த சிந்தனையை நாம் எடுத்துக்கொள்ளப் போகிறோம். பாவம் என்பது என்ன என்பதை முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியம். எந்த செயல் செய்தால் அதிலிருந்து துன்பம் விளையுமோ அந்த செயலை பாவம் என்று வைத்துக் கொண்டிருக்கிறோம். துன்பம் என்பது தனக்கோ பிறருக்கோ தற்காலத்திலோ பிற்காலத்துக்கோ அறிவுக்கோ உடல் உணர்ச்சிக்கோ துன்பம் ஏற்படுமேயானால் அந்த செயல் பாவம் என்று இதுவரையில முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்கின்றார்கள். தமிழ்ல அதை பழிச்செயல் என்று சொல்வார்கள். பாவம் என்றாலும் பழிச்செயல் என்றாலும் இதையே அரசியல்வாதிகள் குற்றம் என்று கூறுவார்கள். ஆகவே எந்த செயல் செய்தாலும் அதனுடைய விளைவை நோக்கி ஆராய வேண்டும். அந்த நேரத்தில் அந்த இடத்திலே அந்த விளைவு தனக்கோ பிறருக்கோ துன்பம் தருமேயானால் அந்த செயலை செய்யாதிருக்க வேண்டும். இதுவே ஒழுக்கம் என்றும் புண்ணியம் என்றும் கூறப்படுகிறது. மனிதன் வாழ்க்கைய முன்பின் செய்த குற்றங்கள், பழிச்செயல் பதிவுகள் அல்லது நல்ல செயல்களுடைய பதிவுகள் இதை ஒட்டியே நடைபெற்று வருவதனால துன்பத்துக்குரிய செயல்கள் செய்யாதிருக்க பழகிக் கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படியானால் பாவம் என்ற செயல்கள் எவ்வாறு எங்கே பதிவாகின்றன என்பதை தெரிந்து கொள்ள வேண்டியதும் அவசியம். மனித உடல்ல மூன்று அடுக்குகள் உள்ளதை உணரணும். பருவுடல், பிசிக்கல் பாடி, நுண்ணுடல் ஆஸ்ட்ரல் பாடி, காந்த உடல் காசல் பாடி. இந்த மூன்றும் ஒன்றுக்குள் ஒன்றாக இயங்கிக் கொண்டிருக்கிறது தான் மனிதன்.
இப்போ இந்த உடல் எப்படி இயங்கிக் கொண்டிருக்கிறது என்றதை சிறிது கவனிப்போம். எத்தனையோ கோடிக்கணக்கான செல்கள் ஒன்றோடு ஒன்று ஈர்த்து இணைந்து கொண்டு இப்ப உடலாக ஒரே உருவமாக காட்சி அளிக்கின்றது. அந்த செல்கள் ஒன்றோடு ஒன்று ஒட்டப்பட்டு இல்லை, இது கட்டப்பட்டே இல்லை. எப்படி இருக்கின்றன என்றால் ஈர்த்து ஒன்றை ஒன்று பிடித்துக் கொண்டிருக்கிறது. ஆங்கிலத்தில் கிளிங்கிங் என்று சொல்வார்கள். அது எப்படி என்றால் ஒவ்வொரு அணுவிலையும் அணுக்கூட்டத்திலையும் அந்த அணுவின் சுழற்சியினால் ஏற்படக்கூடிய காந்த ஆற்றல் நிரம்பி இருப்பதனால அந்த ஈர்ப்பு சக்தியே காந்தமாகவும் அதுவே மிஞ்சி மேலோங்கி இயங்கும் போது தள்ளும் சக்தியாகும். அப்ப ஈர்ப்பு சக்தி தள்ளும் சக்தி என்ற இரண்டு சக்திகளும் ஒன்று சேர்ந்து இயங்குவதுதான் காந்த ஆற்றல். இந்த உடலுக்குள்ளாக இருக்கக்கூடிய உயிராற்றல் ஒவ்வொரு துகளும் ஒவ்வொரு விண்துகளும் விரைவாக சுழன்று கொண்டே இருப்பதனால காந்த ஆற்றல் எப்பொழுதும் சார்ஜ், அதாவது கூடிக்கொண்டே இருக்கும். இந்த காந்த ஆற்றல் உடல்ல உள்ள செல்கள் எல்லாவற்றிலையும் நிரம்பி இருக்கும், மூளையில நிரம்பி இருக்கும், உடல்ல உள்ள எல்லா உறுப்புகள்லையும் நிரம்பி இருக்கும். இந்த காந்த ஆற்றல் தான் அடித்தளத்திலே ஈர்ப்பு சக்தியாக இருந்து கொண்டு இந்த உடல் மையத்திலே கருமையமாக இருக்கிறது. ஏனென்றால் உடலிலே வேகமாக காந்த ஆற்றல் சுழலும் போது அது மையப்புள்ளி ஏற்பட்டு விடுகிறது. அந்த மையப்புள்ளியே ஈர்ப்பு மையமாகவும் செயல்படுகிறது. அப்போ ஒவ்வொரு ஜீவனுக்கும் இதை எடுத்து பார்த்தோமானால் மையமாக, அதாவது நீளத்திலையும் பக்க கனத்திலையும் எடுத்து அது மையம் பார்த்தோமானால் அந்த மையத்திலே அமைவதுதான் ஈர்ப்பு மையம், அது கருமையம் என்று வழங்கி வருகிறோம். ஆங்கிலத்திலே ஜெனட்டிக் சென்டர் என்று சொல்வார்கள். அந்த ஜெனட்டிக் சென்டர் பாருங்க, அதிகமான அழுத்தமுடைய காந்த ஆற்றல் அங்க இருப்பதனால உடல்ல ஓடிக்கொண்டே இருக்கக்கூடிய உயிராற்றல், அதற்கும் அதுவே மையமாக, இருப்பு மையமாக அமைந்து விடுகிறது. ஒவ்வொரு மனிதனுக்கும் பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக வயது, பருவ வயது வரும்போது உடலிலே உற்பத்தியாகக்கூடிய விந்து அல்லது நாதமானது தன் உடலுக்கு தேவையானதுக்கு மேலாக மிச்சப்படுகிறது, சர்ப்ளஸ். அப்படி மிச்சப்படும் சக்தியானது மூளையிலேயே அது உற்பத்தி செய்ய உற்பத்தி ஆனாலும் அது அங்கே தங்குவதற்கு இல்லை, அது சிறுக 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 மையத்துல வந்து சேர்ந்து விடுகிறது. அது கருமையத்துல, அதான் செக்ஸ் கிளாண்ட் என்று சொல்வார்கள். இப்ப கருமையம் என்றால் காந்த ஆற்றலினுடைய சுழற்சி ஒன்று, உயிராற்றலினுடைய சுழற்சி மையம் ஒன்று, உடல் இயக்கத்துக்கு உடல் தோற்றத்துக்கும் முடிவுக்கும் காரணமாக இருக்கக்கூடிய விந்துநாதம், இந்த சக்தி வித்து குழம்பு, அதனுடைய மையம். இந்த மூன்று சேர்ந்து கூட்டு இயக்கம்தான் கருமையம் எனப்படுகிறது. இந்த கருமையத்துல நடக்கக்கூடிய விந்தைகளை முதல்ல தெரிந்து கொண்டாதான் நாம் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் எப்படி பதிவாகி இருப்பாகி அது பாதுகாக்கப்பட்டு அவ்வப்போது மீண்டும் மீண்டும் எழுந்து செயலாகி நமக்கு நன்மையும் தீமையும் அளித்துக் கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ளலாம். இப்போ உலகம் சுழன்று கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சியில உலகம் முழுமையும் இருக்கக்கூடிய காந்த ஆற்றல் அதற்கு ஒரு மையத்தை ஏற்படுத்திக் கொள்ளுகிறது. அதுதான் சென்டிபீட்டல் போர்ஸ் என்று சொல்வார்கள். அதனால எந்த பொருள் பூமியின் மேல வைத்தாலும் அந்த மைய நோக்கி இருக்கிறதுனால அது பூமி மேல தங்குது. இந்த நில உலகம் எவ்வளவு வேகமாக சுழண்டி வந்தாலும் கூட எந்த பொருளும் தெரித்து ஓடுவதில்லை, அது இழுத்து பிடித்துக் கொண்டே இருக்கிறது மைய ஈர்ப்பினால. அதே போல மனிதனுடைய மைய ஈர்ப்பு புலன்கள் மூலமாக மனம் எந்த எந்த பொருளை பார்க்கிறதோ அந்த பொருளில் இருக்கக்கூடிய அலையை வாங்கிக் கொள்ளுகிறது, ஈர்த்து கொள்ளுகிறது. அப்படி ஈர்த்து கருமையத்துல சுருக்கி இருப்பு வைத்துக் கொள்ளுகிறது. பிறகு மீண்டும் மீண்டும் அதே இருப்பு வைத்த ஆற்றல் சுருங்கி இருக்கக்கூடிய அந்த காந்த ஆற்றல் மீண்டும் மூளைக்கு வந்து அது விரித்து காட்டும் போது எண்ணங்களாக வருகிறது. எண்ணங்கள் ஏற்படும் போது அது அடுத்து செயல்கள் உண்டாகும்.
இப்படி எந்த செயல் செய்தாலும் நமக்குள்ளாகவே பதிவாக வைத்து அந்த பதிவு அவ்வளவும் சேர்ந்து மனிதனுடைய அறிவாட்சி தரமாக அமைகிறது. இப்பொழுது நாம் ஒரு மயிலை பார்க்கிறோம். ஐந்தடி நீளம், ரெண்டு அடி உயரம் இருக்கிறது. அப்படி இருக்கக்கூடிய மயில் ஆனது கண்ணிலே பிரதிபலிக்கிறது. எவ்வளவு இருக்கும்? சிறிய கொசு அளவுல தான் அது பிரதிபலிப்பு கண்ணிலே தெரியும். அந்த அவ்வளவு சிறிய அளவில் இருக்கக்கூடிய பிரதிபலிப்புல மயிலினுடைய முழு உருவமும் அதனுடைய அழகும் அப்படியே சுருங்கி இருப்பதை பார்க்கலாம். ஒருவர் மயிலை பார்க்கும்போது மற்றவர் அவருடைய கண்ணை பார்த்தா இந்த உண்மை நன்றாக விளங்கும். இறையாற்றல்னால எங்கும் நிறைந்த இறைவழி எந்த பொருளையும் சுருக்கிக் கொண்டே இருக்கும், சூழ்ந்தழுத்தும் காரணத்தினால. அதனால எவ்வளவு தொலைவு போனாலும் அந்த தொலைவுக்கு தகுந்தவாறு அந்த பொருள் அளவிலேயே சுருங்கித்தான் தெரியும். நாம் ஒரு பெரிய ஏரோப்ளேனை பார்க்கிறோம். கிட்ட பார்க்கிற போது எவ்வளவு இருக்கிறது, பறந்து அது போக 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 ஒரு முப்பது மைலுக்கு வரையில சிறிய அளவுல சுருங்கிடும். முப்பது மைலுக்கு அப்பால போனா இருக்கிறதே தெரியாது. அதுதான் கண்ணுனுடைய பார்வையினுடைய தூரம். அப்போ அந்த அளவு எந்த பொருளையும் சுருக்கிக் கொள்வது இறைவனுடைய சூழ்ந்தழுத்தும் கூடிய ஒரு ஆற்றல். அந்த முறையில நாலடி ரெண்டடி உள்ள மயில் சுருங்கி புள்ளி வழி ஒரு கொசு அளவுல கண்ணில் பிரதிபலித்தது. அதே ஆங்கிள் உள்ள போற போது, மூளையில போற போது புள்ளி அளவுல வந்துடும். அது உடல்ல உள்ள ஜீவகாந்த சக்தியினால அந்த அலையோட அலை கூடி கருமையை ஈர்த்து அதை பதிவாக வைத்து இருப்பாக வைத்துக் கொள்ளும். எவ்வளவு இந்த மாதிரி ஒரு நாளைக்கு ஆயிரம் பதிவுகள் வந்தாலும் அதோட சேர்த்து வைத்துக் கொள்ளும். அதனால அங்க கருமையத்துல பெருக்கம் வராது. அது நிழல் விண்கள் என்ற ஒரு ஆற்றலால உண்டாகிறதுனால எவ்வளவு நிழல் விண் சேர்ந்தாலும் அது ஒரே ஒரு புள்ளி அளவில் தான் இருக்கும்.
சாதாரண விண்கள் சேர்ந்தா அளவு பெருசாகி உருவம் பெருசாகும், உருவங்கள் சமைக்கப்படுகின்றது பரிணாமத்தில். ஆனால் நிழல் விண்கள் அப்படி அல்ல. எவ்வளவு வேணுமானாலும் அதனுடைய தன்மைதான் உயர்ந்து கொண்டே மாறிக்கொண்டே போகுமே தவிர பெருக்கம் வராது. அதே போல அந்த கருமையத்துல மூன்று வயதில இருந்து இன்று வரையில நாம் செய்த எல்லா செயல்களையும் ஒவ்வொன்றாக உற்று ஆராய்ந்து பார்த்தீர்களே ஆனால் அவ்வளவும் தெளிவாக நன்றாக தெரியும். காலம், தூரம், பருமன், வேகம் என்ற நான்கு கணக்குகளால அது அப்படியே பார்க்கலாம். இந்த அற்புதமான ஒரு நிகழ்ச்சி யாரும் செய்யல. அதுதான் இறைவனுடைய திருக்கூத்து, இறையருள் என்று சொல்லக்கூடிய ஒரு மகாசக்தி. அந்த சக்தியை தான் விஞ்ஞானிகள் யூனிஃபைடு ஃபோர்ஸ் என்று தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். வேதாந்திகள் பிரம்மம் என்று, தெய்வம் என்று கூறி வருகின்றார்கள். அத்தகைய ஆற்றல் எது என்று பார்த்தா நாம் இங்கே பார்க்கக்கூடிய எங்குமே நிறைந்திருக்கக்கூடிய சுத்த வெளிதான். அந்த சுத்த வெளியினுடைய ஆற்றல் அவ்வளவு பெரியது. இந்த பேரியக்க மண்டலத்துல எவ்வளவுக்கு எவ்வளவு பலுவுள்ள வஸ்துவா இருந்தாலும் அந்த சுத்த வெளியில தானாக மிதந்து கொண்டே சுழன்று கொண்டே இருப்பதை பார்க்கிறோம். அப்போ ஒரு பொருளை இன்னொரு பொருள் தாங்கிக் கொண்டிருக்கிறது என்று சொன்னா தாங்கும் பொருளுக்கு எவ்வளவு வல்லமை இருக்க வேண்டும். இவ்வளவு பெரிய பேரண்டத்தை இந்த சுத்த வெளிதான் தாங்கிக் கொண்டிருக்கிறது. அதோட அதனிடம் உள்ள அழுத்தம் என்ற ஒரு பேரழுத்தம் எந்த பொருளையும் அணு முதல் கொண்டு அணுக்களின் கூட்டான எல்லாவற்றையும் அண்டங்களையும் கூட சூழ்ந்து அழுத்திக் கொண்டே இருக்கக்கூடிய செயல் இறைவனுடைய செயல், இறைவெளியினுடைய செயல். அந்த முறையில நாம் அங்கே பார்த்த பார்வை, செய்த செயல், அந்த செயலினாலே ஏற்பட்ட அலைகள் அவ்வளவும் பதிந்து சுருங்கி இருப்பாக வைக்கப்பட்டிருக்கிறது கருமையத்தில். ஆயுள் உள்ள வரையில மீண்டும் மீண்டும் அந்தந்த மனச்சூழலுக்கு தகுந்தவாறு அது மூளை செல்கள் எண்ணங்களாக எடுத்துக்காட்டும், அனுபவமாக விரித்து காட்டும். அதற்கு ஏற்றவாறு உடல் செல்கள் எல்லாம் ஒத்துழைத்து செயல்கள் நடக்கின்றன. இதை செய்ய வேண்டும், அதை செய்ய வேண்டும்.
இத்தகைய முறையில எந்த செயல் செய்தாலும் எவ்வாறு பதிவாகி இருப்பு வைக்கப்படுகிறது என்பதை தெரிந்து கொண்டால், இங்கே மனிதன் செய்து கொண்டிருக்கிறான் எந்த காரியமோ இறைவன் இருப்பு வைத்துக் கொண்டே இருக்கிறான். சிறிது கூட பிழை இல்லை. நீங்கள் ஒரு டெலிபோன் வைத்திருக்கலாம். அந்த டெலிபோன்ல எத்தனை தடவை பேசுனீங்க என்றத நீங்க மறந்துட்டு இருக்கலாம். ஆனா டெலிபோன் ஆபீஸ்ல நீங்க பேசக்கூடிய ஒவ்வொரு தடவையும் அங்கே இருப்பாக பதிவு செய்யப்பட்டு விட்டது. மாத கடைசியில பில்லு வரும். அதே போலதான் நாம் எந்த எந்த செயல் செய்தாலும் இறைவன் அங்கே இருப்பு வைத்துக் கொண்டிருக்கிறான், பதிவு செய்து கொண்டா காலத்தால் அந்த பதிவுக்குரிய பலனையும் நமக்கு அளித்துக் கொண்டே இருக்கிறான். இது இறையாற்றலுடைய செயல்தான். ஆனாலும் அதை உணர்ந்து கொண்டு மனிதன் நல்லதே செய்தானே ஆனால் எப்பொழுதும் உடலும் நல்லா இருக்கும், மனமும் நல்லா இருக்கும், சூழ்நிலையில் உள்ள மக்களும் பயன் பெறுவார்கள். அதன்றி துன்பத்துக்கே உரிய செயல்களை செய்தால், சீரழிவுக்கு உரிய செயல்களை செய்தால் அதுவும் பதிவாகி மீண்டும் மீண்டும் அதே எண்ணங்கள் உண்டாகும். எண்ணங்கள் உண்டாகிற போது அதே செயலை செய்ய தூண்டும். உதாரணமாக, நாம் ஏதோ ஒரு உணவுப் பொருளை ருசித்து பழகிட்டு இருக்கோம். அந்த பழக்கம் அந்த நேரத்துல அதை சாப்பிடணுன்ற எண்ணம் வருது, அதையே செய்யணும்ன்ற எண்ணம் வருது. எப்படி வருது என்று பார்த்தா, நம்முடைய ஜீவகாந்த சக்தி உற்பத்தி ஆகக்கூடிய சக்தியை குறிப்பிட்ட உறுப்பின் மூலமாக அதை சுவையாக மாற்றி அதை செயல்படுத்தணும். அதான் ஒரு பொருளை சுவைச்சதுனால ஏற்பட்ட அனுபவம். அப்படி ஒரு தடவை வெளியிட்டோம், மீண்டும் உடல்ல ஜீவகாந்த சக்தி சேர்ந்து திணிவு கொள்ளும் போது எந்த இடத்துல எந்த உறுப்பினால அந்த செயல் செய்து வெளியிட்டோமோ அந்த உறுப்பிலே வந்து மோதும் போது அதே செயலை செய்ய வேண்டும் என்ற எண்ணம் உண்டாகிறது, அதே செயலை செய்ய வேண்டும் என்ற ஊக்கம் உண்டாகிறது. செய்கிறோம், அதனுடைய பலனை அனுபவிக்கிறோம். இத ஒவ்வொருவரும் அவர்களுடைய அனுபவத்துல கூர்ந்து நோக்கி ஆராய்ந்து தெரிந்து கொள்ளலாம். இதற்காக வேதங்கள் படிக்க போக வேண்டியதில்லை, இதற்காக கல்லூரிகளுக்கு போக வேண்டியதே இல்லை. இந்த உடலே, இந்த உடல்ல நடக்கக்கூடிய விந்தைகளே ஒரு பெரிய கலாசாலை.
இதுல கற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஞ்ஞானம் வெளியில இல்லவே இல்லை. ஆனா நாம் கூர்ந்து ஆராய்ந்து தெரிந்து கொள்ள வேண்டியது தான் நம்முடைய வேலை. அன்பர்களே, அவ்வாறு எந்த செயல் செய்தாலும் பதிவாகி விடுகிறது என்று தெரிந்து கொண்டீர்களானால், ஒவ்வொரு செயலுக்கும் காந்த அலை, நம்முடைய ஜீவகாந்த அலை செயல்படுவது தானே. அந்த அலையின் காரணமாக அது எப்படி செயல் வெளியாகிறது, எந்த உறுப்பின் மூலமாக வெளியாகிறது, அந்த உறுப்பிலே என்னென்ன நிகழ்ச்சிகள் உண்டாகிறது என்று பார்த்தால், ஜீவகாந்த அலையானது செயல்படும் போது அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மணமாக, மனமாக, இவ்வாறு ஆறு வகையில அது செலவாகக்கூடியது. அழுத்தமாக இருக்கிற போது முன்னழுத்தம் பின்னழுத்தம், அதாவது அட்ராக்ஷன் ரிப்பல்ஷன், ஈர்ப்பு சக்தி தள்ளும் சக்தியாக இருக்கிறது அழுத்தம் என்ற நிலையில. ஒலியும் ஒளியுமாக செயல்படும் போது அதை மின்சக்தி என்று சொல்லுகிறோம். சுவையாக மணமாக அது மாறி செயலாகிற போது அது ரசாயனங்கள் என்று சொல்லுவோம். அப்போ அதே மின்சக்தியானது, ஜீவகாந்த சக்தியானது அழுத்தமாக, ஒளியாக, ஒலியாக, சுவையாக, மணமாக, மனமாக மாறி செயலாக வருகிறது என்று சொன்னா, இது எங்கே நடக்கிறது? இந்த நிகழ்ச்சிகள் எல்லாம் மனிதனுக்குள்ளாக நடக்கிறது, மனித மனத்துக்குள்ளாகவே நடக்கிறது. இதை புரிந்து கொண்டு இறைநிலையினுடைய ஆற்றலுக்கு தக்கவாறு இன்னது செய்தால் இன்னது விளையும் என்பதை தெரிந்து கொண்டு நல்ல விளைவுகளை தரத்தக்க செயல்களையே செய்து நாம் வாழ்ந்தோமையானால் அது இறை வழிபாடு ஆகும். இறைவன் செயல்படும் முறையை அறிந்து கொண்டு அதற்கு ஒத்த முறையிலே நாம் செய்யும் செயலெல்லாம் இறை வழிபாடுதான். உதாரணமாக நாம் உணவு அருந்துகிறோம். அந்த உணவு ஏழு தாதுக்களாக மாறுகின்றது என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். முதல்ல ரசமாக மாறுகிறது. ரசத்தில ஒரு பகுதி ரத்தமாக மாறுகிறது. ரத்தத்திலே ஒரு பகுதி சதையாக மாறுகிறது. சதையிலே இருந்து கொழுப்பு வடிகட்டப்பட்டு அது கொழுப்பாக மாறுகிறது. எண்ணெய் வடிகட்டப்பட்டு கொழுப்பாக மாறுகிறது. அந்த கொழுப்பில இருந்து சுண்ணாம்பு சத்து பிரிக்கப்பட்ட பிறகு அது எலும்பாக மாறுகிறது. எலும்பாக மாறும் போதே அதில் உள்ள ஒரு திர திரவ பொருள்கள் எல்லாம் மஜ்ஜையாக மாறுகிறது. அந்த மஜ்ஜையிலே இருந்து, அதுதான் மூளை என்று சொல்வது, மூளையில் இருந்து ஏற்படக்கூடிய சுத்த சத்து தான் விந்து அல்லது பெண்களுக்கு நாதம், விந்து நாதம் என்ற ஒரு உடல் முக்கிய பொருளாக உற்பத்தியாகிறது. இந்த ஏழு தாதுக்களாக முறையாக மாற வேண்டுமானால் சாப்பிடும் பொருள் இந்த உடலால ஜீரணிக்கக்கூடியதாக இருக்கணும், அதற்குரிய அளவிலையும் இருக்கணும். அளவுக்கு மேலாக அதே உணவு நாம் எந்த உணவு சாப்பிட்டாலும் என்னாகும், அது முறையாக காலத்தோடு ஜீரணமாகாது. அப்படி ஜீரணமாகாது வயிற்றிலேயே தேங்கி நிற்கிற போது அங்கே எவ்வளவு தேக்கம் உண்டாகிறதோ அந்த தேக்கத்துக்கு தக்கவாறு ஹைட்ரோகுளோரிக் குளோரிக் அமிலம் என்று உற்பத்தி ஆகிக்கொண்டே இருக்கும். அது அதிகமாக ஆனா அது ஆசிட், அதாவது அது ஒரு திராவகம், அது எரிக்கும். அதனால குடல் புண், வயிற்று வலி இவைகளெல்லாம் வர்றதை பார்க்க. அப்ப அளவோடு சாப்பிட்டால், முறையாக சாப்பிட்டால் ஒன்றும் இல்லை. அப்படி அளவு முறை அறிந்து முறையாக சாப்பிடும் போது இறைவனுடைய ஆற்றல் செயல்படும் முறையை நாம் உடல்ல தெரிந்து கொள்றோம். அதற்கு ஏற்றவாறு நாம் செயல்புரிகிறோம். அது இறை வழிபாடு. இறைவன் வழியே நாம் செயல் புரிந்து வாழ்கிறோம் என்றால் அதுதான் இறை வழிபாடு. அதே போல உறக்கம், உழைப்பு, உடலுறவு, எண்ணம் ஒவ்வொன்றும் இந்த உடல்ல உள்ள ஜீவகாந்த சக்தியை ஒவ்வொரு வகையில மாற்றம் செய்து இந்த உடல் இயக்கத்தை நடத்தி வைக்கிறது என்பதை அறிவீர்கள். அதை அளவோடு முறையோடு நாம் செய்தால் அது இறை வழிபாடு தான். ஒன்றுமே இல்லை, தவறான பதிவுகள் இல்லை, துன்பம் இல்லை. நமக்கும் துன்பம் இல்லை, பிறருக்கும் துன்பம் இல்லை. நமக்கு துன்பம் இல்லாத அளவில் நம்ம உடலை வைத்துக் கொண்டோமானால் நம்மை உற்பத்தி செய்து வாழ வைத்த, தயார் செய்த இந்த சமுதாயத்துக்கு